அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினமாகப்பட்டது நமது அரஃபத் அரஃபாத் தினமாகப்பட்டது. இந்த அரஃபாத் தினத்தில் நாம் எல்லோரும் கூடி உலக மக்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கிணங்க ஒன்றாம் நபராக நம்ம காசா, பலஸ்டைன், ரஃபா இந்த மாதிரி இடத்துல கஷ்டப்படக்கூடிய அனைவருக்கும், பர்மாவால் தமிழ் முஸ்லிம் அனைவருக்கும், Malaysia வால் தமிழ் முஸ்லிம்களும், சிங்கப்பூரில் அமைந்திருக்கும் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கும், தமிழ்நாட்டில் சேர்ந்திருக்கும் தமிழ் முஸ்லிம்கள் அனைவருக்கும் துவா பிரார்த்தனை செய்ய இருக்கின்றோம். ஆதலால் இன்ஷா அல்லாஹு தாலா அல்லாஹ் கிருபை கொண்டு இந்த அரஃபாத் தினத்தில் நாம் எல்லோரும் கூடி துவா கேட்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் இங்கே நீங்கள் பார்த்திருக்கலாம், இந்த காட்சிகள் அனைத்தையும் நாம் இங்கிருந்து நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. முக்கியமாக நமது நம்பிக்கை பத்திரிகை, நம்பிக்கை காணொளி ஊழியர்கள், மற்ற நண்பர்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அவங்களோட பாக்கியத்தையும் ரஹமத்தையும் பரக்கத்தையும் தந்தருவாயாக. அதே போல் எல்லா முஸ்லீம் மக்களுக்கும் இந்த துவாவை இந்த அரஃபாத் தினத்தில் அல்லாஹு தாலா சுகாதாரத்தில் மற்ற வேண்டுகோள் அதே போல் வந்துக்கிட்டு அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் உலக முஸ்லீம் மக்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நல்ல பாக்கியத்தையும் ரஹமத்தையும் பரக்கத்தையும் தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா எல்லாரும் துவாவையும் ஏற்றுக்கொள்வானாக. தன் தன்னுடைய நிறைவேற்றுதலையும் அல்லாஹு தாலா இந்த அரஃபாத் தினத்தை முன்னிட்டு நம் எல்லோருடைய துவாவையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன்.